ஆவணி அமாவாசை. இடம் சிதம்பரம் sri natrarajar கோயில், சிவகங்கை தீர்த்தக்குளம். ஆவணி அமாவாசையை முன்னிட்டு தமிழகத்தில் பல்வேறு கோயில்களில் பக்தர்கள் தர்ப்பணம் செய்து முன்னோர்களுக்கு அஞ்சலி செலுத்தி வருகின்றனர். இன்று ஆவணி மாத அமாவாசையை முன்னோர்கள் நினைவு தினமாக கருதப்படும் இந்த நாளில் தமிழகம் முழுவதும் லட்சக்கணக்கான மக்கள் தர்ப்பணம் செய்து வழிபாடுகள் செய்து வருகின்றனர். இன்று அதிகாலை முதலே கோயில்கள், நதிக்கரைகள், கடற்கரை பகுதிகளில் பக்தர்கள் கூடி தர்ப்பணம் செய்து வருகின்றனர். குறிப்பாக ராமேஸ்வரம் காசி விஸ்வநாதர் கோயில், திருவண்ணாமலை, கும்பகோணம் மகாமக குளம் போன்ற இடங்களில் பெரும் திரளான மக்கள் வழிபாட்டு வருகின்றனர். பித்திருகளுக்கு அரிசி, எள், தண்ணீர் கொண்டு தர்ப்பணம் செய்து அவர்களின் ஆவியில் சாந்தியடைய வேண்டி பிரார்த்தனை செய்து வருகின்றனர். இந்த நாளில் தர்ப்பணம் செய்வதால் முன்னோர்களுக்கு ஆசீர்வாதம் கிடைக்கும் என்ற நம்பிக்கை உள்ளது.
மூவேந்தராண்ட ராஜாங்கம் நம் தமிழ்நாடு என்னும் பேராகும். தென்பாண்டி மன்னன்
<laughs>